சிகிறு இருக்குன்னு சொல்றான் பாருங்க, அவன் என்ன செய்யறான்? குர்ஆனுடைய சில வசனங்களை கொண்டாந்து போடுறான். பத்தியில அல்லாஹ்வே சொல்றான் சிகரை பத்தி, ரசூலுல்லாஹ் பாருங்க அவங்களே அப்படி சொல்றாங்கன்னு சொல்லி என்ன செய்யறது? குர்ஆனுடைய சில வசனங்களை சொல்வது, சில ஹதீசுகளை சொல்வது, ரெண்டு சாராருமே. அது இருக்குது என்பவர்களும் என்ன செய்யறாங்க? குர்ஆன்ல இருக்கிறோம் நாங்க சிகரை நம்புறோங்கிறாங்க. இல்லைங்கிறவனு குர்ஆன்ல அப்படி சொல்ல விளங்காம சொல்ற, அதுக்கு எதிராக தான் குர்ஆன்ல இருக்குது என்று சொல்லி அவங்களும் மறுக்கிறாங்க. அப்ப ரெண்டு சாராருமே குர்ஆன்ல இருக்குது ஹதீஸ்ல இருக்குது என்று சொல்லி தான் இந்த கருத்தை இஸ்லாத்துக்கு எதிராக போகணும்லாம் நினைச்சு அவங்க செய்யல. அவங்க ஒரு வசனத்தை பார்க்கறாங்க, இதுக்கு அந்த கருத்தை சொல்லுது அவங்களுக்கு படுகிறது அப்படின்னு நம்பிடுறாங்க. ஒரு ஹதீஸை பார்க்கறாங்க, இதன் மூலம் இருக்கிற மாதிரி தானே தெரியுது, நம்ம நம்பிட்டு போயிடுவோமே அப்படின்னு நம்பிக்கொண்டிருக்கிற காட்சியை பார்க்கிறோம். அப்ப இதுல என்ன, இந்த மாதிரி வரையில என்ன செய்யறது? சிகிருக்குள்ள போறதுக்கு முன்னாடி குர்ஆன்லயே ஒரு ரெண்டு விதமாக ஒரு கருத்து கொள்ற மாதிரி வசனம் இருக்குன்னு வைங்க, அதை எப்படி புரிந்து கொள்வது? அல்ல குர்ஆன்ல ஒரு விதமாகவும் ஹதீஸ்ல வேற ஒரு விதமாகவும் இருக்குன்னு வைங்க, நேர்மாத்தமா இருக்குன்னு வைங்க, அதை எப்படி புரிந்து கொள்வது என்பதற்கு ஒரு பொதுவான ஒரு அடிப்படை இருக்கிறது. அந்த அடிப்படைக்கு உட்பட்டு தான் நம்ம என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப குர்ஆனை புரிந்து கொள்வது எப்படின்னு கேட்டா, இப்ப குர்ஆன்ங்கிறது அல்லாஹ்வுடைய வேதம். இதுல நம்ம யாருக்கா சந்தேகம் இருக்கா? சந்தேகம் இல்லை. அல்லாஹ் வந்து விவரமானவன், ஜீனியஸ், அதுல யாருக்கா சந்தேகம் இருக்கா? சந்தேகம் இல்லை. அல்லாஹ் வந்து பொய் சொல்ல மாட்டான், சந்தேகம் இருக்கா? அல்லாஹ்வுக்கு அறியாமை இல்லை, இதுல யாருக்கா சந்தேகம் இருக்கா? அப்ப அல்லாஹ்வுடைய மார்க்கம் இதை நம்புறோம். இந்த மார்க்கத்தை தந்தவன் யாரு? சூப்பர் பவரா இருக்கிற ஒருத்தன், சர்வ சக்தி உள்ள ஒருத்தன், அனைத்தையும் அறிந்திருக்கிற ஒருத்தன், மறதிக்கும் அறியாமைக்கும் அப்பாற்பட்ட ஒருத்தன். அந்த மாதிரியான ஒருவன் மூலமாக நமக்கு இந்த மார்க்கம் தரப்பட்டிருக்கிறது. அதே போல இந்த மார்க்கம் யார் வழியாக நமக்கு தரப்பட்டிருக்குன்னு சொன்னா, இந்த உலகத்தில் படைப்புல ரொம்ப நம்பிக்கையாளர், எதிரிகளை நம்பிக்கையாளர் என்று பாராட்டிய ஒருவர் வழியாக நமக்கு இந்த மார்க்கம் தரப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த அல்லாஹ்விடம் இருந்தும் ரசூல் வழியாகவும் இந்த மார்க்கம் கிடைத்திருந்தால் அதுல இருந்து புத்தாம் பொதுவான கான்செப்ட் என்ன? இதுல முரண்பாடு இருக்கக்கூடாது, கிறுக்குத்தனம் இருக்காது. அப்படித்தான் இறைவன் இருந்து அந்த செய்தியா இருந்தா இருக்க முடியும். அப்ப இது அல்லாஹ் சொன்னான் என்ற ஒரு பார்வையை வைத்துக் கொண்டு அதுக்கு ஏற்றவாறு தான் குர்ஆனை விளங்கணும். குர்ஆனை மேலோட்டமா என்ன செய்யக்கூடாது, ஒரு வசனத்தை வைத்துக் கொண்டு நம்மளா ஒரு வியாக்கியானம் கொடுத்துட்டு போயிடக்கூடாது. குர்ஆனுடைய ஒட்டுமொத்தமாக பார்க்க வேண்டும். அந்த ஒட்டுமொத்தமான சாராம்சத்தை வைத்துக் கொண்டு இந்த வசனத்தை இப்படி வழங்கலாமான்னு சிந்திக்கணும். ஒரு உதாரணம் எடுத்துக்கிறோமே, குர்ஆனுடைய ஒட்டுமொத்த கான்செப்ட் என்ன? ஏகத்துவம். எதுக்கு அல்லாஹ் தூதர் அனுப்புறான்? என்னைய வணங்கணுங்கிறத அனுப்புறான். வேற எதுக்கு அனுப்புறான்? நான் தானே உன்னை படைச்சேன், என்னை விட்டு இதுக்குள்ள கல்லை வணங்குறீங்க, மண்ணை வணங்குறீங்க, மரத்தை வணங்குறீங்க, படைச்ச என்னைய வணங்குடா. இதை சொல்வதற்கு தான் தூதர்கள் அல்லாஹ் அனுப்புறான். எல்லா தூதர்களும் உலகத்துக்கு சொன்ன கொள்கை என்ன? லா இலாஹ இல்லல்லாஹ் தான் சொன்னாங்க. எல்லா வேதங்கள்லையும் அந்த அஸ்திவாரம் என்னன்னு கேட்டா இதுதான். அப்படி இப்படி இருக்கிற நேரத்தில் வந்து ஒரு சில பெரியார்கள், ஒரு சில நபிமார்கள், ஒரு சில மனிதர்கள் வாழ்க்கையில சில அற்புதங்களை அல்லாஹ் நிகழ்த்தி காட்டியிருப்பான். இருப்பானா குரான்ல அதுவும் இருக்கதான் செய்யும். அல்லாஹ்வைத்தான் வணங்கணும், அல்லாஹ் மாதிரி யாரும் இல்லைங்கிறதும் இருக்கும். அதே நேரத்தில் பாத்தீங்கன்னா சில மனிதர்கள் இறை தூதர்களான மனிதர்களா இருக்கட்டும், இறை தூதர் அல்லாத சில நல்லடியார்களா இருக்கட்டும், அவங்க வழியாக சில அதிசயங்கள் அல்லாஹ் வந்து நிகழ்த்தி காட்டி இருப்பான். இதை பார்த்த உடனே இப்ப உதாரணமா மரியம் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறாங்க. அவங்க வந்து சின்ன குழந்தையா இருக்கும்போது பள்ளிக்கு நேர்ச்சை செய்து விடப்பட்டாங்க. அவங்களுக்கு ஒரு அறைய பெண்கள் பள்ளியை பராமரிக்கலாம்னு அந்த உம்மத்தில் இருந்தது. அவங்க பள்ளியை பராமரிப்பதற்காக தங்கி இருக்கும் பொழுது ஜக்கரியா நபி தான் அவங்களை எடுத்து வளர்க்குறாங்க. அவங்க வந்து பார்க்குவாங்க, மரியமுடைய அறையில சாப்பாடு இருக்கும். யா மரியம் அண்ணாலைக்கு ஹாதா, மரியமே இது உனக்கு எங்க இருந்து கிடைச்சது அப்படின்னு கேட்பாரு. அப்ப அவங்க என்ன செய்வாங்க, காலத்து ஹியமீன் இந்தில்லா, இது அல்லாவிடமிருந்து கிடைத்தது அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அப்பதான் ஜக்கரியா நபிக்கு என்ன ஆகும்னா ஒரு சிந்தனை வரும். இப்ப இந்த அம்மாவுக்கு வந்து எந்த ஒரு சீசன்ல இல்லாத பழங்கள்லாம் அந்த அம்மாவுக்கு கிடைக்கிறது, வித்தியாசமான உணவுகள்லாம் இறைவன் புறத்திலிருந்து கிடைக்கிறது. அப்படிப்பட்ட இறைவன் வந்து தள்ளாத வயசுல எனக்கு பிள்ளை ஒரு நீண்ட காலம் இருக்கு பிள்ளை இல்லை, பல வயது முதிர்ந்த வயசு அடைஞ்சிட்டாரு, தள்ளாத வயசு அடைஞ்சிட்டாரு, இவர் குழந்தையே இல்லை. இவர் நினைச்சிட்டார் நமக்கு தான் வயசாகி போச்சு, நம்ம என்னத்தோட அல்லாட்ட கேட்கறது, வயசான ஆளுக்கு எல்லாம் அப்படி புள்ள தருவான்னு உள் மனசுல அடி மனசுல இருந்திருக்கும் போல இருக்கு. அவர் கேட்கவே இல்லை. ஒரு கட்டத்தில் கேட்டிருப்பாரு போல இருக்கு. தளர்ந்து போன பிறகு அல்லாவிடத்துல குழந்தை பாக்கியம் வேணும்னு கேட்கல. அப்ப இந்த அம்மா மரியம் சொன்ன உடனே அவருக்கு என்ன செய்யுதுன்னா, ஆஹா, மரியமுக்கு வந்து இந்த சீசன்ல இல்லாத கனிகளை எல்லாம் அவங்க அவங்க அறையில இருக்கிறது, அவங்களுக்கு கிடைக்கிறது என்று சொன்னால் எனக்கும் அல்லாஹ் தள்ளாத வயசுல குழந்தையை தரமாட்டான். ஹுனாலிக்க தஆ ஜக்கரியா ரப்பஹு, அப்போதுதான் ஜக்கரியா இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்தார். என்ன செஞ்சாரு? இறைவா, என் எலும்புகள்லாம் தளர்ந்து போய்விட்டது, முடியெல்லாம் நரைத்து விட்டது, என் மனைவி வேற பிள்ளை பேர் இல்லாமல் இருக்கிறாள், கிழவியாக இருக்கிறாள், இருந்தால் நான் நம்பிக்கை இழக்க மாட்டேன், எனக்கு ஒரு பிள்ளையை கொடுன்னு கேட்கிறார். அல்லாஹ் ஒரு பிள்ளையை கொடுக்குறான்னு வைங்க, யஹ்யாங்கிற ஒரு பிள்ளையை அல்லாஹ் கொடுத்துட்டான். இப்ப இந்த சம்பவம் குரான்ல பார்த்துவிட்டு என்ன செய்யறது? பார்த்தீர்களா, மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒண்ணுமில்லாமல் உணவு கிடைத்தது. இது மாதிரி பெரியார்கள்ட்ட நீங்க கேட்டால் தருவார்கள் அப்படிங்கிறது. இது குரான்ல இருக்கிற விஷயம் தான் இது. இதை அவன் எப்படி புரிகிறான்னு பாருங்க. இது ஒரு அதிசயம். அல்லாஹ் வந்து அவங்களுக்கு செஞ்சு கொடுத்தான், மரியம் செய்யலை இதை. இதுக்கு மரியத்துக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. அல்லாஹ் யார் மீதாவது அருள் புரிய நினைத்தானே ஆனால் அவன் யாருக்காவது அதிசயமா கூட கொடுப்பான். இன்னைக்கு பட்டணம் விழுந்து நொறுங்கி போச்சு, சட்டினியா தான் ஆயிருக்கணும். இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முந்தி ரெண்டு பேரும் எடுத்தாங்க, நடந்து சிரிச்சிட்டு வர்றாங்க. அது ஒரு மூலம் விழுந்து விழுந்து கூட சட்னியா போனவன் கை கால் உடஞ்ச கூட ஒரு பக்கம் இருக்கிறான். அல்லாஹ் நாடினால் ரெண்டு ஒரு ஆம்பளையும் பொம்பளையும் எடுக்கிறாங்க, சகஜமா சாதாரண மனிதர்களை போல நடந்து வருகிறார்கள் அது ஒரு அதிசய செய்தியாக சொல்றான். நினைச்சா காப்பாத்திட்டான் அல்லாஹ். அது அவனுடைய அற்புதம். அது அந்த ரெண்டு பேரும் தப்பிச்சு வந்தாங்களே, மீட் காட்டி வந்திருக்கான் அவன். அவனை காப்பாற்றணும்னு அல்லாஹ் ஏற்பாடு பண்ணி ஒரு செட்டிங் பண்ணுனா அதை லாயிலா இல்லல்லாவுக்கு மாத்தம் இல்லாம தானே விளங்கணும். இவன் என்ன செய்யறான் பார்த்தீர்களா? அப்படி மரியம் அலைஹிஸ்ஸலாம் பாருங்க, பெண்ண ஒளியா, அதான் ஆத்தங்கர அம்மாட்ட நாங்க போறோம்.
அப்ப இதுவும் குரான் ஆதாரம் தான். இவன் சொல்வது குரானுடைய ஆதாரம் தானே. குரான் ஆதாரத்தை எப்படி சொல்லணும்னு கேட்டா, ஒட்டுமொத்த குரானுடைய கான்செப்ட் என்னடா, அல்லாஹ் தவிர யாரையும் வணங்க கூடாதுங்கிறது கான்செப்ட். அதுக்கு மாற்றம் இல்லாமல் இதெல்லாம் புரிஞ்சுக்க. இந்த சம்பவத்தை நம்ம மறுக்கல, குரான்ல இருக்கிறது. மரியம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் அதிசயமா கொடுத்தான் என்று அப்படி விட்டுட்டு போயிருந்தமே தவிர, அதனால நானும் மரியத்தை வணங்குவேன், நானும் போய் அவங்கள்ட்ட கும்பிடுவேன், நான் மேரியை மூணாவது கடவுள் ஆக்குவேன் என்று அவர்கள் போனது போல போக முடியுமா? அப்ப குரான்ல இருக்குது என்பதை இப்படி புரிந்து கொள்ளக்கூடாது. குரான் ஒட்டுமொத்தமா ஒரு என்ன செய்தியை சொல்கிறது, என்ன கொள்கையை வைக்கிறது, அதுக்கு ஏற்ற வகையில் தான் எந்த சம்பவத்தையும் வழங்கணும். குரான்ல எந்த மாதிரி சம்பவங்கள் சொல்லப்பட்டாலும் சரி, அது லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதற்கு உட்பட்டு தான் அதுக்கு விளக்கம் கொடுக்கணுமே தவிர, லா இலாஹ இல்லல்லாஹ்வுக்கு எதிரான விளக்கத்தை கொடுத்தால் அது குரானை விளங்குறது ஆகுமா? அது ஆகாது. அப்ப ஒட்டுமொத்தமா குரானுக்குன்னு ஒரு கருத்தை இஸ்லாம் சொல்லுகிறது. அதே மாதிரி வந்து இப்போ உதாரணமா எடுத்துக்கொள்ளுங்களேன். இப்போ குரான்ல வந்து ஒழுக்கத்தை பத்தி ரொம்ப இஸ்லாம் பேசுகிறது. ஆணுடைய ஒழுக்கம், பெண்ணுடைய ஒழுக்கம், பார்வையை தாழ்த்தி கொள்ள வேண்டும், ஆடைகள் சம்பந்தமா இஸ்லாம் பேசுகிற அளவுக்கு எதுவுமே பேசல. இது இஸ்லாத்தினுடைய ஒழுக்கமான ஒரு செய்தின்னு வைங்களேன். இதுக்கு மாத்தமா உங்களுக்கு ஒரு செய்தி சொல்லப்படுது. எப்படி வருது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அந்நிய சொந்தமோ பந்தமோ இல்லாம, மகரம் இல்லாம, மனைவி இல்லாம, அக்கா தங்கச்சி இல்லாம ஒரு அந்நிய பெண்ணோட போய் தனியா உட்கார்ந்து பேசிட்டு இருந்தாங்க. அங்க போய் படுத்து தூங்கிட்டு வருவாங்க அப்படின்னு சொல்றாங்கன்னு வைங்க. இப்ப நீங்க என்ன பண்ணணும்? ஓ ரசூல் அப்படி தலையிடக்கூடாது. ஒட்டுமொத்த இஸ்லாமிய கான்செப்ட் என்ன, குர்ஆனுடைய கான்செப்ட் என்ன, இதெல்லாம் ஒழிக்க தானே அந்த மார்க்கம் வந்துச்சு. இப்படி எல்லாம் இஷ்டத்துக்கு எதுவும் பண்ணிடக்கூடாது என்ற தடை செய்வதற்கு தானே அந்த மார்க்கமா வந்திருக்கிறது. அப்படியான ஒரு மார்க்கத்தில் அல்லாஹ்வுடைய இப்படி செஞ்சிருப்பாங்களா என்பதற்கு ஏற்ப என்ன செய்யணும்? அது விளக்கம் கொடுக்க முடியுமா? அல்ல தாயா இருப்பாங்களா, தங்கச்சியா இருப்பாங்களா, இல்லை மகரமா உறவு இருப்பா? ஒண்ணும் இல்லையா, அது பொய். இது அணுகிற முறை. ஒட்டுமொத்த குர்ஆனுடைய கான்செப்டை வைத்துக் கொண்டு அதுக்கு மாற்ற அதுக்கு எதிரான ஒரு விஷயங்களை என்ன செய்யக்கூடாது, விளங்கி கொள்ளக்கூடாது. இது குர்ஆனை வந்து அணுகக்கூடிய ஒரு விதம். அதே போல வந்து ஹதீஸ் இருக்குன்னு வைங்க. ஹதீஸுகள் குர்ஆன் இல்லாம ஹதீஸ்னு மார்க்கத்தினுடைய ஆதாரம் தான். தொழுங்கள்னு மட்டும்தான் அல்லாஹ் சொல்லுவான். எப்படி தொழுகணுங்கிறது ஹதீஸ்லாம் இருக்கும். தக்பீர்ல இருந்து சலாம் வரைக்கும் குர்ஆன்ல இருக்கா? தொழுகை நிலைநாட்டுங்கள் இருக்கும். ஜக்காத்து கொடுங்கள்னு தான் குர்ஆன்ல இருக்கும். யார் யாருக்கு என்னென்ன கடமை எவ்வளவு கொடுக்கணுங்கிறதெல்லாம் குர்ஆன்ல இருக்கு. ஆனா கிடையாது. அதெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கி இருக்கிறாங்க. இதை ஹதீஸுமோ அதை குர்ஆனுமோ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை விளக்கி இருக்கிறாங்களோ குர்ஆன்ல இல்லாம அந்த விளக்கங்கள் வந்து ஹதீஸ் என்று சொல்லுவோம். குர்ஆன் வந்து அல்லாஹ்வுடைய வேதத்தை என்ன செய்வோம், வேதம் குர்ஆன் சொல்லுவோம். அப்ப குர்ஆன் ஹதீஸ் ரெண்டுமே மார்க்க ஆதாரமா இருந்தாலும் ரெண்டு சமம் கிடையாது, நல்லா விளங்கிக்கணும். மற்ற எதையும் விட ஹதீஸ் உயர்ந்தது. ஆனா குர்ஆன் ஹதீஸ் சமமாண்டா சமம் கிடையாது. ஏன் சமம் கிடையாதுங்கிறோம்? அல்லாஹ் சொன்னதும் உண்மைதான், அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னதும் உண்மைதான். அந்த வகையில் ரெண்டு சமம் தான். இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு செய்தியை சொன்னார்களே ஆனால் அது கண்டிப்பா பொய்யாக இருக்காது. அல்லாஹ் ஒரு செய்தியை சொன்னானே ஆனால் கண்டிப்பா அது பொய்யாக இருக்காது. அந்த வகையில் ரெண்டு உண்மைதான். எதுல வித்தியாசம் என்று சொன்னால், இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம காலத்துல வாழ்றாங்கன்னு வைங்க, நம்ம காலத்துல வாழ்றாங்க அல்ல அவங்க காலத்துல நம்ம வாழ்றோம். அப்படி வாழும்போது குர்ஆன்ல இருந்து ஒரு வசனத்தை வச்சு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க உங்களுக்கு. அடுத்து அவங்களா ஒரு செய்தி உங்களுக்கு சொல்றாங்க. ரெண்டையுமே உங்க காதால கேட்கறீங்க, ரெண்டுமே வஹி தான். இதுல ஒன்னு ஒசந்தது ஒன்னு தாழ்ந்ததுன்னு கிடையாது. இரண்டுமே அல்லாஹ்வுடைய செய்தி தான், ரெண்டு சமமானதுதான், சமமா இதுல மாற்று கருத்து கிடையாது. அதே நேரத்தில் அவங்க வாழாத, அவங்க மரணித்து பல ஆண்டுகளுக்கு பிறகு நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவங்க சொன்ன செய்தி இருக்கு இல்லையா, அதை நம்ம கேட்கல. ஒருத்தர் வழியா ஒருத்தர், ஒருத்தர் வழியா ஒருத்தர், ஒருத்தர் வழியா ஒருத்தர் என்று செவி வழியாக வந்து பிறகு புத்தகமாக எழுதப்பட்டு அந்த புத்தகத்தை சிலர் படித்து அப்படி என்ன செய்து நமக்கு அந்த செய்திகள் வந்து கிடைக்கிறது. ஹதீசுகள் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திற்கு பிறகு ஒருத்தர் ஒருத்தர் வழியாக வருகிறது. இப்படி வரக்கூடிய நேரத்தில் இந்த ரெண்டும் நமக்கு வந்து சேர்ந்து இருக்குதுல, அதுல பெரிய டிஃபரண்ட் இருக்குது. இப்ப குர்ஆன் நமக்கு வந்து சேர்ந்திருக்குல்ல, இது குர்ஆன் என்று சொன்ன அறிவிப்பாளர் யாரு? இந்த குர்ஆன் ஒரு வேதம்னு சொன்னாங்க இல்லையா, இந்த வேதத்தை வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரே ஒரு ஆள் வந்து இதுதான் குர்ஆன் என்று சொன்னாரா? ஒட்டுமொத்த மக்களும் சொன்னார்களா? ஒட்டுமொத்த மக்களும் சொன்னார்கள். கவர்மெண்டே சொன்னுச்சு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு பிறகு அமைந்த ஒரு அரசாங்கம், அபூபக்கர் சித்திக் தலைமையில் அமைந்த ஒரு அரசாங்கம், ரசூலுல்லாஹ்வுடைய அந்த குர்ஆனுடைய பிரதிகள் எல்லாம் தொகுத்து இதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு தந்தது, இதுதான் அல்லாஹ்விடமிருந்து வந்தது என்று ஒட்டுமொத்த உம்மத்தும் முடிவு செய்து இதுதான் வேதம் என்று சொன்னார்கள். அனைவரும் இதை அறிவிக்கிறாங்க. இதனுடைய அறிவிப்பாளர் யார்? குர்ஆனுடைய அறிவிப்பாளர் எல்லா சஹாபாக்களும். இது குர்ஆன் என்று அறிவித்தவர் யாருன்னா அபூபக்கர் அறிவித்தார், உமர் அறிவித்தார், உஸ்மான் அறிவித்தார், நமக்கு பெயர் தெரியாத ஆயிரக்கணக்கான சஹாபாக்கள் அறிவித்தார்கள், இதுதான் குர்ஆன் என்று அறிவித்தார்கள். அடுத்து இவங்க இறந்து போயிட்டாங்க, அடுத்த தலைமுறை வருது. இவங்க அடுத்த தலைமுறைக்கு அறிவிச்சாங்கல்ல, அதுல வந்து பாதி பேர் வேற குர்ஆனையும் இன்னொரு பாதி பேர் வேற குர்ஆனையும் அறிவிச்சாங்க. அடுத்த தலைமுறை இதைத்தான் குர்ஆன் சொன்னிச்சு. இப்ப நம்ம சமுதாயத்தில் எத்தனை 72 கூட்டமா பிரிஞ்சு கிடக்கிறோம். நமக்கு முந்தி இருந்தாங்கல்ல, அவங்க நம்ம குர்ஆனை தந்தாங்க. 72 கூட்டம் ஆனதுனால 72 குர்ஆன் வந்துச்சா? வரவே இல்லை. அவன் ஷாஃபியா இருந்தாலும் அவன் இதுதான் குர்ஆனுங்கிறான், ஹனஃபின்றாலும் அவன் இதுதான் குர்ஆனுங்கிறான், மாலிக்குங்கிறான் அவன் இதுதான் குர்ஆனுங்கிறான், தப்லீக் ஜமாத்துக்காரன் இதுதான் குர்ஆனுங்கிறான், ஜமாத் இஸ்லாமியர் அவனுக்கு இந்த இதுதான் குர்ஆனு. அப்ப இந்த குர்ஆன் இதுதான் குர்ஆன் என்று சொல்லி இதைத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆன் என்று சொன்னார்கள் என்பதை சஹாபாக்கள் அத்தனை பேரும் சொல்லி அதை அடுத்த தலைமுறையில் உள்ள அத்தனை பேரும் சொல்லி, அதை கேட்ட அடுத்த தலைமுறை அப்படியே சொல்லி, இப்படியே 14 நூற்றாண்டுகளாக சமுதாயம் சமுதாயமாக அறிவிக்கப்பட்டு இது வந்து சேர்ந்திருக்கிறது. அப்ப இதைத்தான் குரான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்பதற்கு ஒரு சாட்சியோ ரெண்டு சாட்சியோ கிடையாது. ஒட்டுமொத்த சமுதாயம் இதுக்கு என்ன செய்கிறது? சாட்சி சொல்கிறது. இது குரான். இப்ப ஹதீஸ் இருக்குல்ல, அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு மூத்தா பண்ண பிறகு ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸ் எல்லாம் திரட்டி வைத்துக் கொண்டு அனைவருமா சேர்ந்து இதுதான் ஹதீஸ் அறிவிச்சாங்களா? இல்ல. ஹதீஸ்களை திரட்டவும் இல்லை, அதுக்கு எந்த முயற்சி செய்யவும் இல்லை, அதை தூக்குறதுக்கான எந்த வேலையும் அல்லாஹ்வுடைய ரசூலும் செய்யல. அபூபக்கர் உமர் யாருடைய ஆட்சி காலத்திலையும் 4 கலீஃபாக்களுடைய ஆட்சி காலத்திலையும் இந்த குரானை தான் தொகுப்பதற்கு பாடுபட்டு நம்மகிட்ட கொண்டாந்து சேர்த்தார்களே தவிர ஹதீஸ்களை என்ன செய்யல, அதை ஒரு புஸ்தகமாக்கி தந்தா ஒரு குழப்பம் இருந்திருக்காது. அவங்க காலத்திலேயே குரானை கொடுத்த மாதிரி ரசூலுல்லாஹ் எல்லாரும் வா நீங்க கேட்டதெல்லாம் சொல்லுன்னு உட்கார வச்சு 50 பேர்கிட்ட கேட்டு எழுதி அவ்வளவு பேர் இதா ஹதீஸ் சொல்லியிருந்தார்களே ஆனால் அப்படியே தலைமுறை தலைமுறையா வந்து சேர்ந்திருக்குமே ஆனால் ஹதீஸ்லயும் டவுட் வராது. 100% ரசூலுல்லாஹ் சொன்னதான்னு வந்துடும். இது எப்படி வருகிறது தெரியுமா? ரசூலுல்லாஹ் அப்படி கையை உயர்த்தினார்கள் ஒரு ஹதீஸ் வருதுன்னா இது எத்தனை பேர் சொல்றாங்கன்னா 2 பேர் தான் சொல்லுவாங்க. பல்லாயிரக்கணக்கான சகாபாக்கள் தொழுது இருக்கிறாங்க, ரசூலுல்லாஹ் பின்னாடி பார்த்திருக்கிறாங்க, அவங்கள்ட்ட கேட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் இந்த செய்தி எத்தனை பேர் வழியா தான் வரும்? ஒரு 2 பேர் சொல்லியிருப்பாரு. அந்த 2 பேர் வந்து அடுத்த தலைமுறையில் ஒரு 3 பேருக்கு சொல்லுவார். அந்த 3 பேர் அடுத்து ஒரு 4 பேருக்கு சொல்லுவார். இப்படியாக வந்து ஒருத்தர் 2 பேர், சிலது ஒருத்தர் மட்டும் சொல்லுவார். சில ஹதீஸ் எப்படி இருக்கு, அவ்வளவு மக்கள் வாழ்ந்த சபையில் நடந்த ஒரு சம்பவம் ஒருவர் சொல்வார், ஒரே ஒரு சகாபி தான் சொல்லியிருப்பார், மத்த யாரும் சொல்லியே இருக்க மாட்டாங்க. அப்ப அந்த ஒருத்தர் வழியாக தான் நமக்கு வரைக்கும் சேர்ந்திருக்கு. இப்படி யார் சொன்னா உனக்கு யார் சொன்னா உனக்கு யார் சொன்னான்னு கேட்டா எங்க போய் முடியும்? ஒரே ஒருவர் சொல்லுகிறார். அப்ப ஒட்டுமொத்த சமுதாயம் சொல்லுகிற ஒரு செய்தியும் ஒருவர் சொல்லுகிற செய்தியும் அது கரெக்டா இருக்குமா? அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்ல கரெக்டா இருக்கும். இவர் ரசூல்லா சொன்னாங்கன்னு முன்ன பின்ன சொல்லியிருந்தாருன்னா, ஒரு ஆள் சொல்றாரு, அனைவரும் சொன்னார்களே ஆனால் அது கரெக்டா வந்து சேர்ந்துரும். ஒருத்தர் சொல்லுமே நெஞ்சிருக்கிறே, அவர் பாதியை விட்டுட்டு சொல்லியிருப்பாரு. ரசூல்லா ஒன்னு சொல்ல அவர் ஒன்னு புரிஞ்சுக்கிட்டு சொல்லியிருப்பாரு. அவர் கரெக்டா சொல்ல அடுத்து கேட்டார்ல அவர் குழப்பியிருப்பாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட சஹாபி வந்து நீ சஹாபிக்கு அடுத்த ஆள்கிட்ட சொல்றான்னு வைங்க, அவர் பாதி விட்டுருந்தாருன்னு வைங்க, இவர் ஒண்ணு சொல்ல அவர் ஒண்ணு வழங்கியிருந்தாருன்னு வைங்க, இப்படிலாம் வந்திருக்குமே. அதனால ஹதீசுகள் ஒரு ஆள் ரெண்டு ஆள் வழியா தான் கிடைக்கிற காரணத்தினால ஒரு 200க்கு பிறகுதான் புக்காக ஆக்கப்படுகிறது. ரசூலுல்லாஹ்வுடைய மரணத்திற்கு 200 ஆண்டுகளுக்கு பிறகுதான் புத்தகமாக ஆக்கப்படுகிறது. அது வரைக்கும் வாய் வழியா வந்த காரணத்தினால் இட்டு கட்டவெல்லாம் செஞ்சாங்க. குரான்ல எவனாச்சும் இட்டு கட்டானா? இதுதான் குரான் என்று எவனா சொன்னா பின்னி எடுத்துருவாங்க. ஏன்? குரான் அத்தனை பேர் கையில் இருக்கிறது, அல்ல அத்தனை பேர் மனசுலையும் இருக்கிறது. குரான் நிரூபிச்சு காட்டுறா, எங்க காப்பி எங்கன்னு கேட்பாங்க. அப்ப குரான் என்று சொல்லி எவனும் இட்டு கட்ட முடியல. ஆனா ஹதீஸ் என்று சொல்லி இட்டு கட்ட முடிந்தது. அவன் அவனுடைய நம்பிக்கைக்கு தகுந்தவாறெல்லாம் அல்லாஹ்வுடைய ரசூல் பேரை பயன்படுத்தி பொய்யெல்லாம் சொன்னாங்க. அப்ப ஹதீஸுகள் என்று சொல்வதை பொறுத்த வரைக்கும் அதுவும் ஆட்கள் நம்பிக்கையான ஆட்களாக இருந்தால் ஏத்துக்கிறது தான் வேணும். ஒரு ஆள் சொல்வதற்காக மறுத்துடக்கூடாது. சகாபாக்கள் பொய் சொல்ல மாட்டார்கள். ஒரு ஒரு வழியாக வந்தவை தான் தொழுதுகிட்டு இருக்கிறோம். நோன்பு ஒருத்தர் ரெண்டு பேர் சொன்ன தான் நோன்பு சட்டத்தை எடுத்துருக்கிறோம். ஜக்காத்து சட்டத்தை அவ்வளவு பேர் நம்ம சொல்லி ஜக்காத் சட்டம் எடுக்கவில்லை. ஒரு சகாபிய ரெண்டு சகாபிய சொன்னதை எடுத்திருக்கிறோம். ஆனாலும் குரானுக்கு மாத்தமா வந்தா நேற்று என்னது, ஒருத்தர் ரெண்டு பேர் சொல்றாரு, ஒட்டுமொத்த சமுதாயம் இது குரான்குது, இதுல சொன்னதுக்கு மாத்தமா ரசூல்லா சொன்னாங்கன்னு ஒருவர் சொல்வாரையானால் அப்ப அவர் ஏதோ கவனக்குறைவா இருந்திருக்காரு, புரியாம இருந்திருக்காரு, அல்ல தப்பா வழங்கியிருக்காரு, பாதியை விட்டு போட்டாரு, உன்னோட கொண்டு வழங்கியிருக்காரு அப்படிங்கிறத சொல்லி குரானுக்கு மாத்தமா விட்டுறணும். இதுதான் மேட்ரு. சமம் இல்லையா? சமம் இல்லைங்கிறோம். ஹதீஸுடைய அறிவிப்பாளர்கள் வந்து ஒருவரோ இருவரோ அதிகபட்சம் 10 பேர். குரானுடைய அறிவிப்பாளர்கள் வந்து ஒவ்வொரு தலைமுறையில் லட்ச, இன்றைக்கு 120 கோடி மக்கள் அறிவிக்கிறோம் இதுதான் குரான் சொல்லி. அடுத்த தலைமுறைக்கு, அடுத்த தலைமுறை வந்து 200 கோடி பேரா போய் அவன் என்ன செய்வான்? அவன் அடுத்து 200 கோடி பேர் அறிவிப்பான் இதான் குரான் சொல்லி. அப்ப அந்த குரானை பொறுத்த வரைக்கும் சமுதாயம் சமுதாயம் சமுதாயமாக அறிவிக்கப்படுற காரணத்தினால இதைத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குரான் என்று சொன்னார்கள் என்பதில் நமக்கு யாருக்கும் சந்தேகமே இல்லை. ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் சொன்னால் சந்தேகம் இல்லை. சந்தேகம் எங்க வருதுன்னா சொன்னாங்களான்னு போய் வருது. நம்ம சந்தேகம் எதுல படுறோம்? ரசூலுல்லாஹ் சொன்னதில் சந்தேகப்படல. ரசூலுல்லாஹ் சொன்னதாக இவர் சொல்றாரு, இவர் கேட்டுதான் சொல்றாரா, குழப்பி சொல்றாரு, குரானுக்கு மாத்தமா இருக்குது, மறந்துட்டு சொல்றாரா, இஸ்லாமிய கான்செப்டுக்கு மாத்தமா இருக்குது அப்படின்னு சொல்லி குரானுக்கு எதிராக வறுமையானால் அப்ப நம்ம என்ன செய்யணும்? குரானுக்கு மாத்தமா இருந்தா ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்க மாட்டாங்க. ஒரே ஒருவர் ரெண்டே ரெண்டு பேரை சொன்னதுக்காக வேண்டி குரானை பொய்யாக்க முடியுமா? அந்த குரானை சொன்ன ரசூலுல்லாஹ் தானே. ரசூலுல்லாஹ்க்கு எதிராக நம்ம சொல்லல. இந்த குரானை அல்லாஹ்ட்ட வாங்கி தந்தது யாரு? அல்லாஹ்வுடைய ரசூல் தான். அப்ப அல்லாஹ்வுடைய ரசூல் இந்த குரான் ஒரு அளவுகோலை கையில் தந்திருக்கிறார்கள். இதுக்கு மாற்றமாக ஒருவர் வந்து அறிவிக்கிறார் என்று சொன்னோமே ஆனால் அப்ப நம்ம என்ன செய்யணும்? அதை தள்ளி விட்டுட்டு இதை எடுத்துக்கிறணும். இந்த ஒரு அடிப்படையை நீங்க விளங்கிக்கிறணும்.